ஒரு சூப்பரான டீ கடை கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த ரெசிபிக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ஓவன் இருந்தால் தான் கேக் செய்ய முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. குக்கர்லேயே ஒரு சூப்பரான ஃப்ளஃபியான கேக் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் மூணு முட்டை எடுத்திருக்கேன். இந்த மூணு முட்டையும் ஒன்று ஒன்றா உடச்சி இந்த மிக்சி ஜாரில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில், ஃப்ளேவர் எதுவும் இல்லாத ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு எதுவும் இல்லாத ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மூடி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இப்போது ரொம்ப நேரத்துக்கு கிரைண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு டூ மினிட்ஸ் கிரைண்ட் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பராக கிரைண்ட் ஆயிருச்சு. இதை நம்ம ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன், அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். இதை எக்கோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இப்போது ஒரு ஸ்ட்ரெயினர் எடுத்திருக்கேன். அதில் ஒன் கப் அளவுக்கு மைதா ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம், கட்டிகள் எதுவும் இல்லாமல். பாருங்கள், சூப்பராக ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு விஸ்க் எடுத்திருக்கேன். அதை வச்சு இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே டைமில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒன் கப் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக கொதிச்சு வந்தால் போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது பால் நல்லா சூடாயிருச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரில் இந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஒன் ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்க்க போகிறோம். ஆஃப் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து ஒரே இதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த கேக் பேட்டரை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஒரு சைடே கேக் பேட்டரை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் கேக் வந்து சூப்பராக ரெடி ஆகும். பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் ஆயில் சேர்த்துட்டு நல்லா வந்து அது ஓரங்களில் தடவி விட்டுக்கலாம். பட்டர் ஷீட்டை இந்த பேன் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் உள்ளே வச்சுக்கலாம். ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேட்டரை இந்த பேனில் வந்து சேர்த்துக்கலாம்.
பேட்டர் எல்லாமே சேர்த்துட்டு இதை டபுள் டேப் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் இருக்க ஏர் பபிள்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏர் பபிள்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆயிரும். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் கல்லுப்பு போட்டு நிரப்பி வச்சுருக்கேன். இதில் கேக் பேக் பண்ணுற ஸ்டாண்டை உள்ளே வச்சுக்கலாம். இதில் குக்கரோட மூடியை கேஸ்கட் இல்லாமல் விசிலும் இல்லாமல் இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ஃபில் பண்ணி வச்சுருக்க அந்த டின் எடுத்துகிட்டு வந்து இந்த குக்கரில் உள்ளே வச்சுக்கலாம். இப்போ குக்கர் மூடியை போட்டு இது வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான ஸ்பாஞ்ச் கேக் ரெடி ஆயிரும். இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. இப்போ இது வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணோம். அதுக்கு ஒரு குச்சி வச்சு உள்ளே குத்தி பார்க்கலாம். பாருங்கள் ஒட்டாமல் வந்திருக்கு. அப்படின்னா கேக் சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக ஆற வச்சுக்கலாம். கேக் நல்லா சூடாறிடுச்சு. ஒரு கத்தி எடுத்து அதோட ஓரங்கள் எல்லாமே கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டை எடுத்துக்கலாம். அதை கேக் மேலே வச்சு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ டபுள் டேப் பண்ணோன்னா கேக் சூப்பராக வந்துடும். இப்போது அது மேலே இருக்க பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கத்தி வச்சு இதை வந்து ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக ஸ்பான்ச்சியாக ரெடி ஆயிருக்கு பார்த்தீங்களா கேக்கு. சிம்பிளான மெத்தடில் நீங்களும் இந்த கேக்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸ்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். ஓவன் இருந்தால் தான் கேக் செய்ய முடியுன்றதும் இல்லை. நம்ம குக்கர்லேயே சூப்பராக சாஃப்டாக இந்த அளவுக்கு நம்ம வந்து கேக் செய்ய முடியும். கேக் சாப்பிட்ணுன்னா நம்ம கடைக்கு போய் வாங்கணுன்ற அவசியம்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கண்டிப்பாக வீட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில். இதில் நான் சொல்லியிருக்க எல்லா மெத்தடும் மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஸ்பாஞ்சியான கேக் கண்டிப்பாக ரெடி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்பயே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க.